ருத்ராட்சம் அணிந்து கொண்டு ஒரு முறை சிவாய நம அப்படின்னு சொன்னோம்னா பல கோடி முறை சொன்னதுக்கு உண்டான பலன் கிடைக்கும். நீலகண்டம் அப்படிங்கிற வார்த்தைகள் சிவனோட நாமத்தை உச்சரிக்கும் போது ருத்ராட்சம் அணிஞ்சு பண்ணும்போது அபிரிதிமான பலன்கள் நமக்கு நிறையா கொடுக்கும். சயின்ஸ் படி பார்த்தாலும் ருத்ராட்சம் வந்து நம்ம உடம்புல வேர்வையில் பட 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 நம்ம உடம்புல இருக்கக்கூடிய சின்ன சின்ன நுண்ணுயிரிகள் கிருமிகளை அழிக்கக்கூடிய சக்தி இருக்குங்கிறது நிரூபிச்சிருக்காங்க. அதனால் குளிக்கும்போது தினமும் நம்ம ருத்ராட்சம் கழுத்துலேயே இருந்தால் நம்ம தினமும் கங்காஸ்தானம் பண்ணதுக்கு சமம். இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் இருக்குது. ஆனால் இன்ஸ்டாகிராமில் நிறைய பேர் பதிவு போடுறாங்க. எப்படின்னா ருத்ராட்சம் அணிஞ்சிட்டு நான்வெஜ் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறாங்க, சிவனோட சாபத்துக்கு ஆளாகுவோம் அப்படின்னு. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. சிவன் வந்து நமக்கு எல்லாருக்கும் அம்மா அப்பா, அவன் தான் அம்மா, அவன் தான் அப்பா, அவன் தான் எல்லாமே. அதனால் அதுக்கு இதுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. ருத்ராட்சம் அணிஞ்சிட்டு அடுத்தவங்களை கெடுக்கக்கூடாது, அடுத்தவங்க குடும்ப வளர்ச்சியை தடுக்கக்கூடாது, அடுத்தவங்க மனைவி மேலே ஆசைப்படக்கூடாது. இந்த மாதிரி விஷயங்களை மட்டும் நம்ம ஃபாலோ பண்ணாலே போதும், ஈசன் நம்ம கூட எப்போவுமே துணையாக இருப்பான். ஓகேங்களா? ருத்ராட்சம் அணிஞ்சு நம்ம ஒரு தானம் பண்ணோம், ஒரு தர்மம் பண்ணோம்னா பல மடங்கு புண்ணியம் நமக்கு திரும்பி ரிட்டர்ன் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. இது ஐதீகமான ஒரு உண்மை. இதை நான் அனுபவிச்சிருக்கிறேன். அதனால் அதே எல்லாருமே ஃபாலோ பண்ணுங்கள். இதை ருத்ராட்சம் அணிஞ்சிட்டு நான்வெஜ்ஜு சாப்பிடக்கூடாதுன்னு எல்லோரும் சொல்கிறாங்களே, அதுக்கு காரணம் என்னென்னா, ருத்ராட்சம் அணிஞ்சிட்டு நான்வெஜ் சாப்பிட ஆரம்பிக்கும்போது ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு அப்புறம் நீங்களே அந்த நான்வெஜ் மேலே வெறுப்பு வந்துடும். ச்சே, நான்வெஜ்னாலே வேணாம் அப்படிங்கிற மாதிரி மாமிச உணவுகள் மேலே உங்களுக்கே வெறுப்பு வந்துடும். அந்த இதத்தை கொடுக்கக்கூடிய தன்மை ருத்ராட்சத்துக்கு இருக்குது. அதனால் இதை நீங்கள் எப்போவுமே கழுத்தில் அணிஞ்சிக்கலாம். நான்வெஜ் சாப்பிட்டாலும் எது பண்ணாலும் எப்போவுமே கழுத்தில் இருக்கணும். அதை கழட்டி வைக்கணுங்கிற எண்ணத்தை இதோடு மறந்துடுங்க. சிவாய நம. இவன் உங்கள் நேத்ராலீஸ்வரர் ஆலய அர்ச்சகர் சிவபரமசிவம். நன்றி.